நீங்கள் பார்க்குறது அகத்தீஸ்வரர் ஆலயம். அதாவது அகத்தீஸ்வரர் ஆலயம்னா அகத்தியர் கையாலே பிரதிஷ்டை பண்ண லிங்கம் தான் அகத்தீஸ்வரன் பேர் வரும். இந்த லிங்கம் வந்து அவர் கையாலே வந்து பிரதிஷ்டை பண்ணி அவரே பூஜை பண்ணியிருப்பார். அப்படி ஏற்கனவே நான் ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன். அகத்தீஸ்வரர் வந்து எப்போவுமே வந்து அவர் கையால் பிரதிஷ்டை பண்ண லிங்கத்துக்கு மட்டும்தான் அகத்தீஸ்வரர்னு பேர் வரும். இது ஒரு பழமையான ஆலயங்களில் இதுவும் ஒரு ஆலயம். இப்போது குருக்கள் வந்து இல்லை, டைம் ஆகி போச்சு, மூட்டு போய் நான் முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து சுற்றி எடுக்கிறேன். இந்த கோயில் பாருங்கள். இது எங்கே இருக்குன்னு கேட்டாக்கா வேலூர் அடுத்து காட்பாடி விண்ணமங்கலம். வேலூர் அடுத்து காட்பாடி விண்ணமங்கலம் என்ற ஊரில் இருக்குது. இது மிக வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆலயம். ரொம்ப பேருக்கு தெரியாது. உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக வந்து பாருங்கள். அகத்தீஸ்வரர் ஆலயம். இந்த அகத்தீஸ்வரருடைய முழு வீடியோ தான் இது. சீனிவாச பெருமாள் ஆலயம். இது வந்து உள்ள நோய் சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா அதிகம் சிவனும் ஒன்றுன்ற மாதிரி சீனிவாச பெருமாளுடைய ஆலயம் இங்கே இருக்குது. பாருங்கள், இந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ பழமையான ஆலயன்றது. இது ஆரம்ப காலத்தில் இருந்த நந்தியாக இருக்கும், அதுக்கப்புறம் வச்ச நந்தி இது. அதுக்கடுத்து அகிலாண்டேஸ்வரி அம்மாளுக்கு வந்து தனி ஒரு கோயில். முடிஞ்ச அளவுக்கு அந்த அம்மாவை ஒரு பதிவு பண்ணியிருக்கேன். அகிலாண்டேஸ்வரி. இவ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்குள்ளே தான் வந்து சிவபெருமான் வந்து இருக்கார். அகத்தியர் வந்து பிரதிஷ்டை பண்ண லிங்கம். கோயிலுக்கு அது மூடி இருக்குது, என்னால் உள்ளே போக முடியாது. ஆனால் கூப்பிட்டா ஐயர் வருவார்னு சொன்னாங்க. அவர் இப்போ தான் போயிருக்காரு. நம்ம ஏன் அவர் தொந்தரவு பண்ணுன்ற முறையில் எப்படியும் உள்ள மூலவரை அப்படியே வந்தால் கூட எடுக்க விட மாட்டாங்க. சரி, நம்ம வந்து கோயிலை சுற்றி ஒரு வலம் வரலாம். ஏன்னா நான் வந்து முக்கியமாக அந்த பழமையான ஆலயங்களை வந்து ஒரு கான்செப்டாக எடுத்து பண்ணிங்கிறேன். எனக்கு அது பிடிக்கும். ஏன்னா அந்த பழமையான ஆலயங்களை வந்து பார்க்கணுன்றது என்னோடய ஐடியா ஐடியா. அதே சமயத்தில் நான் போகிற கோயிலுங்கெல்லாம் வந்து அப்படியே வீடியோவாக எடுத்து போட்டுன்னு இருக்கிறேன்.
இந்த ஆலமரத்தை பாருங்கள். இந்த ஆலமரத்துக்கு என்ன வயசு இருக்குன்னு நீங்களே முடிவு பண்ணிங்க. மிகப்பெரிய ஆலமரம் ஒன்று. ஐவர் சிலை இருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாத கணபதினு ஒரு சின்ன சிலை வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்லால் செய்யப்பட்ட கட்டடம். அதுக்குள்ளே இருக்கிற சிற்பம் தட்சிணாமூர்த்தி சிலையும் இருக்குது. சின்ன கோயில் தான் இருந்தாலும் வந்து அந்த பழமையான ஆலயத்தில் ஒன்று. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸ்ரீ ஆல விநாயகர். இந்த ஆலமரத்துக்கால ஆல விநாயகர்னு வச்சுருக்காங்கன்னு தெரியல பேர் என்னென்னு. ரொம்ப மிகப்பெரிய பா ஒரு ஆலமரம். வரதராஜ பெருமாள் சிலை ஒன்று இருக்குது. இது பாருங்கள், லிங்கத்து மேலே இருக்கிற மாதிரி இருக்குது வரதராஜ பெருமாள். இது ஏன் அப்படி வரதராஜ பெருமாள் லிங்கத்து மேலே இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, இதே மாரி அங்கே ஒரு பெருமாள் இருக்கார் காவேரி பக்கத்தில். அதுவும் வந்து இந்த லிங்கத்து மேலே காட்சி கொடுக்குற மாதிரி தான் அந்த பெருமாள் இருக்கார். அதனுடைய வடிவமைப்பு தான் இது, இந்த பெருமாள். மகாவிஷ்ணு சிலை இருக்குது பின்னாடியே.
ஐயர் இருந்தால் ஒரு தலை வரலாறு சொல்லியிருப்பார் என்னமோ, அவர் ஆள் இல்லை. இது ஆலயம் பார்த்தா சிவ ஆலயமாக இருக்குது. ஆனால் வந்து சிலைகள் வந்து பதிக்கப்பட்ட சிலைகள்னு பார்த்தீங்கன்னாக்கா பெருமாளுடைய சிலைகளும் பதிக்கப்பட்டிருக்கு. பெருமாள் சிலைக்கும் இங்கே முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. காலபைரவர் சிலை, முக்கியமாக முருகரை விட்டு நான் வள்ளி தெய்வனோட காட்சி தர்றாரு சுப்பிரமணிய சுவாமி. இதில் பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த சிவாலயத்தில் அந்த டிசம்பர் மாதம் டிசம்பர் மாதத்தில் வந்து ஒரு பத்து நாள் அந்த சூரிய வெளிச்சம் வந்து லிங்கத்து மேலே வந்து படுறதா ஒரு பேச்சுங்க. பேச்சு மட்டும் இல்லை, அதுதான் உண்மை. லிங்கத்து மேலே டிசம்பர் மாதத்தில் வந்து அந்த சூரிய ஒளி வந்து லிங்கத்து மேலே விழுது. இது வந்து ஒரு சில கோயிலுங்கள் தான் இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் கட்டப்பட்டிருக்கும். அந்த சிறப்பு இந்த கோயிலில் உண்டு டிசம்பர் மாதத்தில். ஆனால் எந்த தேதியிலேருந்து எந்த தேதின்னு சொல்ல, ஒரு பத்து நாளைக்கு அதோட ஒளி வந்து வீசும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பக்கத்து பக்கத்தில் விசாரித்து அந்த கோயில் விசாரிச்சதில் இந்த மாதிரியான ஒரு நியூஸ் எனக்கு கிடச்சிச்சு. இந்த கோயிலோட வரலாறு சிறப்புகள் இதுதான். நான் வந்து முழுமையாக சுற்றி வந்துட்டேன். இதோடு இந்த வீடியோ முடியுது. இன்னொரு பதிவில் அடுத்த கோயிலை பற்றி பார்ப்போம். உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு சிறப்பு இருக்குது. அதனால தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு வெளியிடுறேன். Okay friends, bye.